பிக் பாஸுக்கான மூன்றாவது ப்ரோமோ தரமாக வந்து இறங்கியிருக்கு. ஸோ இந்த ப்ரோமோவில் விஜய் சேதுபதி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் வந்து கேட்குறாரு. என்னென்னு கேட்குறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, இவங்க வந்து டிக்கெட்டு ஃபினாலே வந்து ஜெயிச்சு இவங்க வந்து ஃபைனலுக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி இவங்க வந்து ஒன்றும் பெருசாக வந்து எஃபோர்ட்லாம் வந்து போடல, இவங்க எப்படி வந்து ஜெயிச்சு அங்கே போகலான்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொன்னோடனே பெரும்பான்மையான ஆட்கள் வந்து யாரை சொன்னாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு திவ்யாவை சொன்னாங்க. அடுத்து யாரை சொன்னாங்க அப்படின்னா சாண்டாவை சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த திவ்யா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம கம்ருதீனை வந்து சொன்னாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் என்னைய கேட்ட அப்படின்னா யார் வந்து இந்த டிடிஎஃப் வந்து வின் பண்ணி ஃபினாலேவுக்கு போகிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னா 100% வந்து நம்ம சாண்ட்ராவுக்கு வந்து சுத்தமாக வந்து தகுதி கிடையாது. சாண்ட்ரா அப்படின்ற இவங்க ஒருத்தங்க உள்ளே வந்து எமோஷ்னலாக வந்து ஒரு விஷயத்தை வந்து தனக்குன்னு வந்து செட் பண்ணிவிட்டு தான் வந்து அழுது அழுது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணி மக்கள்கிட்ட வந்து போய் சேரணும், மக்கள்கிட்ட எப்படி ஒன்று பேச வச்சிடணும், உள்ளே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸை பேச வச்சிடணும், ப்ரோமோவில் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்காகவே பயங்கரமாக வந்து பிளான் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து போட்டு அதன் மூலியமாக வந்து இவங்க மக்கள்கிட்ட வந்து போய் சேர்ந்துருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பீஸ் வந்து சத்தியமாக வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறது நல்லதே வந்து கிடையாது. அதேமாதிரி இந்த மாதிரியான ஒரு ஆள் வந்து ஃபினாலேவில் ரன்னருக்கு போனாங்க அப்படின்னா அதுக்கு அந்த இடத்துக்கு போய் நிற்கிறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தகுதியே வந்து கிடையாது அப்படின்னு தான் என்னை கேட்டால் சொல்லுவேன். அடுத்து வந்து திவ்யா. ஸோ திவ்யா அப்படின்ற இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா உள்ளே வராங்க. ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்குன்னு வந்து உடலில் இருக்கக்கூடிய ஒரு சில குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிசிக்கல், அதாவது பிறப்பிலிருந்து வரக்கூடிய குணங்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில க்யூட்டான விஷயங்கள் இருந்தாலுமே அவங்க இந்த ஃபினாலேவுக்கு போகிறதுக்கான தகுதியான ஒரு ஆளா அப்படின்னா தகுதியான ஆள். எப்படி அப்படின்னா, எனக்கு ஒரு வேளை அவங்க வந்து ஒரு 50,000 வந்து கொடுத்துட்டு, தம்பி எனக்காக வந்து பேசு, தம்பி இந்த மாதிரி வந்து எனக்காக வந்து இன்ஸ்டாகிராமில் பேஜ் ஓப்பன் பண்ணி எனக்காக வந்து ரீல்ஸ்லாம் போடு, எனக்காக வந்து பிஆர் வேலை பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் வந்து என் அக்கா வந்து ஜெயிக்கணும்னு சொல்லியிருப்பேன். பட் வந்து எனக்கு வந்து ஒரு ரூபா கூட அவங்க வந்து தராதனால நான் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன். நம்ம அக்கா வந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பிஆர் டீம்லாம் வந்து வெளியில் செட் பண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க. நான் பார்த்த வரைக்கும் ஒரு 15 பேஜ் இருக்குது. 15 பேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அக்காவுக்காக பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே இரவு பகலாக வந்து உழைச்சி உழைச்சி வந்து ஓட்டு கேட்டு பிச்சை கேட்டு அக்கா வந்து இவ்வளோ க்யூட்டாக பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து ஓட்டு கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கும் அந்த வின்னர் ரன்னர் இந்த ரெண்டு இடத்துக்குமே ஒருவருக்கான தகுதி வந்து சுத்தமாகவே வந்து கிடையாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கமருதீன் வந்து சொல்கிறாங்க. ஸோ கமருதீன் அப்படின்ற இவர் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்லது ஒரு பிளேயர் தான். இல்லை இவர் வந்து மோசம், இவன் வந்து பார்வதி வச்சு வந்து எமோஷ்னலாக வந்து விளையாடுறான், கேம் விளையாடுறான், லவ் கண்டென்ட் கிடைக்க கொடுக்குறான் அப்படின்றது இருந்தாலுமே இவன் அந்த கேம் அப்படின்னு வரும்போது ஃபிசிக்கலான கேம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கமருதீனை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே வந்து கிடையாது. லாஸ்ட் சீசனில் ஒரு தம்பி ஒருத்தர் இருந்தாப்புல, அவன் பேர் இந்த கலருக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஹேர் கலர்லாம் வந்து அடிச்சுட்டு செம்மையாக வந்து பண்ணியிருந்தாப்புல. சௌந்தர்யா கூட வந்து இருப்பாப்புல ஒரு ஆள், அவன் பேர் வந்து டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஸோ அவனை மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆளு பார்த்தீங்கன்னா நல்லா கேம்ஸ் அப்படின்னு வரும்போது இறங்கி அடிக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆள் வந்து ஜெயிச்சு அந்த ரன்னர் பொசிஷனுக்கு வந்து போகிறாரு, இல்லை வந்து ஃபினாலேக்கு போகிறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சந்தோஷப்படலாம். ஏன் அப்படின்னா இந்த பாரு விஷயம் தவிர்த்து மற்ற விஷயங்களை கம்பேர் பண்ணும்போது தன்னுடைய ஃபிசிக்கல் கேமிங்கை வச்சு பார்க்கும்போது எங்கேயாவது போனார் அப்படின்னா ஸோ அவனுடைய திறமைக்கான ஒரு இடம் வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் வந்து பாராட்டலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஃபிசிக்கலாக ஒரு கேம் வந்து அணுகக்கூடிய ஒரு நபர்னால் நம்ம கமருத்தீன். அதுக்குன்னு வந்து இவன் வின்னர் ரன்னர் ஆவானா அப்படின்னா இது ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு சுத்தமாக 1% கூட தகுதியே இல்லாத ஒரு கேடுகெட்ட எச்சக்கல பையன் அப்படின்னா அது வந்து நம்ம கமருத்தீன் தான். இவர் அந்த இடத்துல வச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட வந்து நினைக்க மாட்டேன். உங்களுக்கு யார் வந்து வின்னர் ஆகலாம், யார் ரன்னர் ஆகலாம்னு சொல்லிட்டு மனதில் தோன்றுகிறது என்பதை மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றி.